Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, துபாயில் வந்து இப்போ ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி வந்து மழை பெஞ்சிருந்தது. இந்த மழை வந்து ஒரு பெரிய மழையாகவே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கு இல்லாத மழை வந்து இப்போ வந்து இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மழையினால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது, என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டது, இந்த மழை வந்து எதனால் எப்படி மொத்தமாக இதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் முழு வீடியோவாக பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் அங்கே நடந்த வந்து மழை பெய்யும் போது ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் அழிவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ காட்சிகளாக இணைக்கப்பட்டிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்து சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துபாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பாலைவன பகுதி தான். இங்கே வந்து சுற்றி எல்லாமே பாலைவன பகுதியாக தான் இருந்துகிட்டு இருந்து இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து மனுஷங்களே இருக்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் தான் இருந்து கடும் வெப்பத்தில் தான் இருந்தது. அங்கே இருக்கிற அரசரோட முயற்சியால் தான் வந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்து ஸ்டெப் எடுத்து தான் அந்த நகரமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உருவாச்சு. அங்கே வந்து மழை வருவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்திருக்குது. அங்குள்ள அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, செயற்கை மூலமாக மட்டுமே வந்து மழைகளை வந்து வர வச்சிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு மழை வேணும், ரொம்ப வந்து வெப்பநிலையாக இருக்குது, இன்னைக்கு மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்களே ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட் டு இந்த டைமில் வந்து கரெக்டாக மழை வரும் அப்படின்ற மாதிரி வந்து அங்கே இருக்கிற சிட்டிசன் எல்லாருக்குமே வந்து முன்னாடியே அறிவிச்சிருவாங்க. அறிவித்து மழையும் வர்ற மாதிரி ஆர்டிஃபிஷியலாகவே ரெடி பண்ணிடுவாங்க. அப்படி தான் வந்து துபாயில் மழை வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ ஓரிரு நாளைக்கு முன்னாடி பெஞ்சிருந்த மழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கடுமையாகவே இருந்திருக்கு. இது வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்ததா இல்லை வந்து தானாக மழை வந்ததா அப்படிங்கிறது வந்து இன்னும் உறுதி செய்யலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 சென்டிமீட்டர் மழை வந்து பெஞ்சிருக்குது ஒரே நாளில். கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, 2 வருஷம் வந்து பெய்யக்கூடிய மழை வந்து ஒரே நாளில் பெஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மழை பெய்யும் போது உலகிலே பெரிய கட்டிடமான புர்ஜ் கலிஃபா இந்த கட்டிடத்துக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா மின்னல் பல முறை வந்து தாக்கியதாகவும் கூறப்படுதுங்க. இந்த மழை பெஞ்சதில் வந்து பாலைவன நகரமாக இருந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆறுகள் வந்து போகிற மாதிரி வந்து காட்சியளிச்சிருக்குது. அந்த பாலைவனத்தில் வந்து அந்த மழைநீர் போகிறத பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாகவும் இருந்திருக்கு. இதனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ஒட்டகங்கள்லாம் வந்து இழுத்துட்டு போயிருக்குதுங்க. பல ஒட்டகங்கள் வந்து உயிரிழந்திருக்கலாம், அந்த வாய்ப்பும் வந்து இருக்குதுங்க. இது போக அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷாப்பிங் மால் ஃபுல்லாகவே வந்து மூழ்கி இருக்குது. மக்கள் வந்து அத்தியாவசிய பொருள்கள் வாங்க போகிற இடம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரோடு இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே தண்ணி தான் இருந்திருக்குது. ரோட்டில் வந்து கார் போக முடியாத சூழ்நிலை, போனாலும் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ரொம்பவே கடுமையாகவே இருந்திருக்குதுங்க. ஷாப்பிங் மாலும் பார்த்திங்கன்னா நிறைய இடம் வந்து பார்த்திங்கன்னா மூழ்கி தான் இருந்திருக்குது, ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மூழ்கிட்டு. இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கார்கள் வந்து மீட்கப்பட முடியாத நிலைமை வந்து ஏற்பட்டிருக்குது.
கார் வந்து அதாவது வெளியே ரோட்டில் வச்சுருந்த கார் எல்லாமே தண்ணி அடிச்சுட்டு போய் ஒரு இடத்துல போய் மொத்தமாக இருக்குது. அதை மீட்டெடுத்து சர்வீஸ் பண்ண முடியாத அளவு கூட அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான நிலைமை தாங்க ஏற்பட்டிருக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா விமான நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து விமான நிலையமே சொல்கிற அளவுக்கு இருக்காது, ஒரு கடல் மாதிரி தான் இருந்தது அங்கே. இதனால் என்ன இருக்குது அப்படின்னா எந்த ஒரு ஃப்ளைட்டும் லேண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால வந்து ஃப்ளைட்டு ஃபுல்லாகவே வந்து கேன்சல் தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்யூர் பண்ணிட்டு வராங்க. ரொம்பவே ஒரு மோசமான சூழ்நிலையில தான் அங்கே இருக்குது. நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருந்தோம், சென்னையில் வந்து தண்ணி அதாவது மழை பெஞ்சுனா வந்து ஃப்ளட்டு வந்து இந்த மாதிரிலாம் வருது, பாதிப்பு வருது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து துபாயில் அவ்வளோ வந்து அட்வான்ஸ் ஃபியூச்சர் வச்சுருக்கிற அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கடுமையான மழை வந்ததில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னு சொல்லுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு அதிசயமான ஒரு தகவலாக தான் இருக்குது. இதே மாதிரி வந்து தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.